திரைத்துறையில் 60 ஆண்டுகளை கடந்தாலும் சில நடிகர்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் கொண்டாடப்படுவதில்லை. அந்த வகையில் PL Chinnappan பீலி சிவம் என்ற பெயரில் தமிழ் சினிமாவில் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் பீலி சிவம் பெரும்பாலும் கேப்டன் விஜயகாந்தின் பல திரைப்படங்களில் நடித்திருப்பார். தூரத்து இடிமுழக்கம், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், விருதகிரி, பெரிய மருது, நெஞ்சில் துணிவிருந்தால் என பல விஜயகாந்தின் வெற்றி திரைப்படங்களில் சிறப்பு கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தி இருந்தார் பீலி சிவம். 1938ஆம் ஆண்டு ஈரோட்டில் பிறந்தவர் சிறு வயதிலிருந்தே மேடை நாடகங்களில் நடித்து வந்தார். பின் 32 ஆண்டுகால சினிமா போராட்டத்திற்கு பிறகு முகமது பின் துக்ளக், நினைத்ததை முடிப்பவன், பொய்சாட்சி, முந்தானை முடிச்சு, வல்லரசு, கம்பீரம், தர்மபுரி, கடைசியாக விருதுகிரி என 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தி இருக்கிறார். இவரது கலை சேவைக்காக 1995ஆம் ஆண்டு தமிழக அரசு இவருக்கு கலைமாமணி விருது கொடுத்து கௌரவப்படுத்தியது. வெள்ளித்திரை மட்டுமல்லாமல் கடந்த 60 ஆண்டுகளில் சின்னத்திரையிலும் பல நாடகங்களில் நடித்து வந்தவர் 2017ஆம் ஆண்டு தனது 79 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார்.